ஆ, செருப்பு செருப்பு வருது, செருப்பு வருது.
ஆ செருப்பு தேய்க்காரு, செருப்பு தேய்க்காரு.
இது செருப்பு.
அன்னம்பட்ட இடமதியில ஆறு இளைய முத்துப்பட்டேன் அண்ணாவே வட்டமாறே அருமை தம்பி முத்துப்பட்டேன் அவளுடைய எருமாபூரோ அளவச்சநல்லோரா அளவச்சநல்லூர் கோட்டையில பகட குளமதியில பாரமண்ணு முடிக்க போறேன் சக்கிலிய குளமதியில குளமதியிலே நானும் தாலி கட்ட போறேன் அண்ணா.
ஒத்து பாட்டு மாறு வேட்டு போறோம் லோரா இல்லையே பதில வேறே கோலமதிலே போறேனடா போறேடா
சக்கிலிய குளமதியிலே.
கோலமதிலே.
அண்ணா அண்ணா பட்டமார்களே,
ஏ பட்டமாரே பட்டமார்களே, ஆ நீங்க விடுதலை பத்திரம் எழுதித்தாங்க.
எனக்கு விடுதலை சீட்டை எழுதி தாங்க. உன் தம்பியாகிய ஆறு இளைய முத்துப்பட்டேன் பகடை குளத்துல பாரமணம் முடிக்க போறேன்.
ஆமா, ஆ போறேன் போறேன்.
சக்கிலிய குளத்துல போய் நான் தாலி கட்ட போறேன்.
ஏ என்ன இப்படி பேச, என்ன இப்படி கிறுக்கு வந்துட்ட பச்சா உனக்கு?
நிறைய நிறைய படிக்க போய் ஏ ஆரியப்பட்டா, ஏ ஆரியப்பட்டா, இந்த கோயிலுக்கு கிறுக்கு வந்துருதாடா.
ஆ ஏ நிறைய படிச்சுட்டா கிறுக்கு வந்துட்டாப்பா.
ஏ சங்கு சரவணா, ஏடா ஏ ஆரிய முத்துப்பட்டா, உனக்கு என்னடா ஆச்சு?
ஏன் பட்டா? ஆ என்னப்பா ஆச்சு?
உன் அழகுக்கு ராம ஐயரு, வெங்கட ஐயரு, சுப்பு ஐயரு, சேச்சி ஐயரு, இவ இவருடைய மகள் எல்லாம் உன் அழகுக்கு ஈடாகாதுன்னு நாங்க அந்த பெண்லாம் வேணாம்னு கழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா ஆமா, ஆ கழிச்சுக்கிட்டு இருக்கோம்.
தொரப்படுற தொரப்ப தொரப்படுற பெண்ணு அரை மணி நேரம் சுழிஞ்சு போயிட்டாரு.
ஏ நீ போய் சக்கிலி குளத்துல போய் தாலி கட்ட போறியா?
ஆமா, என்ன
ஆ என்ன கிறுக்கு எதுவும் பிடிச்சிட்டாடா உனக்கு? கோட்டி எதுவும் பிடிச்சிட்டா?
ஏடா ஏ சங்கு, புடிச்சு அடங்கடா இவனை கல்லறையில
ஏய் ஏ கல்லறை பிடிக்கடா, காய் போடுங்கடா, போடு விலங்க போடுங்கடா.
சங்கிலியை சங்கிலியை போட்டு கேட்டு.
என்று ஆறிளைய முத்துப்பட்டனை எவ்விதமாகவே கல்லறையில் பிடைத்தடைக்கிறார்களானா, வந்ததொரு பட்டனை தான் பட்டனை தான் பட்டனை தான் கைவிலங்கு போடுவாராம் போடுவாரா கைவிலங்கு போடுவாராம் போடுவாராம்.
ஆமா, ஆ எப்படி எப்படி? பட்டனை தான் பட்டனை தான் ஆ பட்டனை தான் ஆ போடுவாரா போடுவாரா ஆ போடுவாரா போடுவாரா. ஆமையோ
ஆமையா சொல்லையா ஐயா, கை விலங்கு கால் விலங்கு கால் விலங்கு கால் விலங்கு கனத்ததொரு விலங்கு போட்டார்.
ஏ கால் விலங்கு கால் விலங்கு ஏ கால் விலங்கு ஆ விலங்கு போட்டார் விலங்கு போட்டார் போட்டார் விலங்கு போட்டார் விலங்கு போட்டார்.
பட்டனுக்கு கனத்ததொரு விலங்கு போட்டார் விலங்கு போட்டார் விலங்கு போட்டார்.
கால் விலங்கு
கால் விலங்கு கால் விலங்கு கனத்ததொரு விலங்கு போட்டார், விலங்கு போட்டார். அவர்கள் தோல் விலங்கு துடை விலங்கோ தொன்னிட்டோரு விலங்கு போட்டு
இளங்கோ போட்டு
ஆறிளையப்பட்டனை தான் கல்லறையில் அடைப்பாரா, கல்லறையில் அடைப்பார்களா அண்ணன் பட்டை ஆறு பேரோ
தானே பாரா பாலா யாரோ.
பட்டை ஆறு பேரோ அண்ணன் பட்டை ஆறு பேரும் ஆரிய முத்துப்பட்டனுக்கு கை விலங்கு கால் விலங்கு தோல் விலங்கு துடை விலங்கு தொண்ணூத்தோரு விலங்கு போட்டு கல்லறைக்குள்ள பிடிச்சு அடைச்சாங்க.
ஆமா. ஆ உலங்கு ஆ போட்டு ஆ உள்ள பிடிச்சு அடைச்சிட்டாங்க.
ஆமா, அந்த ஆலடியூர் ஏர்மாபுரம் அளவச்சநல்லூர் கோட்டையிலே வாழ பகடை மண்ணே மக்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடத்தி வைக்க வேணும் என்று கங்காணி வீட்டில் போய் கல்யாண பரிசு வாங்க போறாரு.
சரி. ஆமா ஐயா. சரி. ஆமா. சரி. ஆமா. யாரு?
அங்கதான் வாங்கணும் கல்யாண பரிசு.
ஆமா, எந்த வீட்டில் காணி காட்சியா வேலை பார்க்கமோ அவங்க வீட்டில் தான் கல்யாண பரிசு வாங்கணும்.
ஆ ஆமா. ஆ போனோம், ஒரு பெட்டியை தூக்கிட்டு போனோம்.
அப்படி வாழைப்பகடை மண்ணு கையில் பெட்டியை எடுத்து வெத்தலை பாக்கு சந்தனம்
ஆமா. பெட்டி எடுத்து ஆ
குங்குமம்.
குங்குமத்தை கொண்டு ஒவ்வொரு வீடாக போய் மக ரெண்டு பேரும் கல்யாணத்துக்கு வளைப்பு கொடுக்கின்றார்.
சரி. ஆமா. ஆ கல்யாணம் வச்சிருக்கேன், கல்யாணம் வச்சிருக்கேன், உங்களால் முடிஞ்சது தாங்க தாங்கன்னு சொல்லி கேட்க.
ஏ
ஆனா கல்யாணம் எங்களுடைய குலப்படி தான்.
ஆமா.
குலத்தடி கணக்கில் நாங்கள் கல்யாணம் நடத்துதோம்.
ஆ
அப்படின்னு அனைவருக்கும் அழைப்பு கொடுத்து வாழப்பகடை மண்ணே ஆளுடையோர் எருமாபுரம் அளவச்சநல்லூர் கோட்டை தன்னுடைய அரண்மனையிலே அரண்மனையெல்லாம் அலங்காரம் செய்கிறார்.
சரி. ஆமா. என்ன? ஆமையா. சரி.
பாக்குமரம் கொண்டு வந்த பந்தலை அலங்கரித்தார்.
ஆ வைத்தார்.
வாழைமரம் கொண்டு வந்த வாசலை அலங்கரித்தார்.
ஆ ஆமா.
தென்னை மரம் கொண்டு வந்த தெருக்களை அலங்கரித்து சுற்றிலும் வாழை கமுகுகளோட எங்கெங்கு பார்த்தாலும் கலர் கலராக சர விளக்குகளை எல்லாம் தொங்கலிட்டார்கள்.
ஆமா. ஆமா. சரி. ஆ தொங்க விட்டார்கள்.
ஆமா, அப்படி அரண்மனையெல்லாம் அலங்காரம் செய்து பட்டன் எப்போ வருவார்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காரு.
சரி. ஆமா. ஆ பட்டை நகை எதிர்பார்த்துருக்கா எதிர்பார்த்துட்டு இருக்காருங்க.
எங்க ஆரிய பட்டனை பிடிச்ச அண்ணன் பட்டன் ஆறு பேரும் கல்லறையில பிடிச்சு அடைச்சிட்டாங்க.
ஆமா.
கல்லறைக்குள் அடைபட்ட ஆறிளைய முத்துப்பட்டேன் மனதிலே யாரை நினைக்கின்றார்?
ஆ பட்டை. ஆ யாரு யார?
ஏ ஐயா, ஏ சுரிமுத்தையனாரே,
ஏ ஐயனார் ஐயனார் ஐயா.
ஏ தோகை முத்தம்மா,
அம்மா அம்மா.
அம்மா
ஏ சட்டநாதன் கேத்திரபாலா சாமி சங்கிலி பூதத்தாரே,
ஆ பூதத்தாரே பூதத்தாரே.
ஏ பேச்சி அம்மா,
எம்மா,
ஏ இருளப்பா சாமி ஐயா.
ஏ ஐயா, ஏ மாயாண்டி சுடலை, ஏ ஐயா, ஏ தர்க்க தளவாய் மாடா, ஏ மகாலிங்க சாஸ்தாவே, இந்த ஆறிலேயே முத்துப்பட்டை எங்கு போய் வாழ்வாங்கி வாழ்ந்தாலும் இந்த ஐயன் காவிலே ஒரு நிலை வேணும்னு கேட்டேன்.
ஆ சொடல. மாடா மாடு. ஆ சாஸ்தாவ. ஆமா. ஆ கேட்டேனே.
இன்றைக்கு எனக்கு அருள் புரிய வேணும் என்று ஆரி
ஆ ஆமையோ.
கடைசி காலத்துல எனக்கு இதுல ஒரு நிலைய வேணும்.
ஆமா.
என்று ஆறிளைய முத்துப்பட்டன் சொரிமுத்தையனாரை தன் மனதிலே நினைக்க வருணன் பொழிய வாய்வு சுழட்ட ஏக கல்லறை திறக்கின்றது.
என்ன? ஆ நினைக்க. ஆமா. ஆ கல்லறை துறக்கு.
அது மட்டும் இல்ல, கேவலி கெச்சு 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 அடிக்கி.
ஆ கா கெவிலி இடிக்கு கெவிலி இடிக்கு.
ஏமா கேவலி சாஸ்திரம் படித்தவங்களா?
ஆமா
ஏக கல்லறையை விட்டு வெளியே வந்த ஆறிளைய முத்துப்பட்டேன் எங்கே வருகின்றார்?
ஆமா.
எங்கே வருகின்றார்?
ஆ எங்க வராரு?
அம்பாசுமுத்திர சந்தைக்கு வாராரு.
ஆ சந்தைக்கு வராரு.
சந்தையிலே வந்து அகடறுத்து சுவடு தைத்து கொண்டு போக வேண்டும் என்று.
ஆமா ஆமா செருப்பு தைக்கணும்ல.
ஆமா, மாட்டு தோலை வாங்கி ஆவரம் பட்டை வெட்டி அதை அழுக வைத்து சிங்க முகம் போல யானை முகம் போல கண்ணு பார்த்தது கை செய்தது போல நல்ல அழகாக பாதரட்ச ரெண்டை செஞ்செடுத்தான்.
சரி. ஆமா. சரி. வைத்து. ஆமா. ஆ போல அழகா செய்தான் செருப்பு. ஆ கையில் எடுத்தாச்சு.
கையில எடுத்துக்கொண்டு ஆறிளைய முத்துப்பட்டனானவர் அந்த ஆளுடையோர் ஏர்மாபுரம் அளவச்சநல்லூர் கோட்டைக்கு போக வேணும் என்று சுவாமி ஏழாவது நாளையில ஏழாவது நாளையில ஆளுடையோர் ஏர்மாபுரம் அளவச்சநல் கோட்டைக்கு தான் ஆறிளைய முத்துப்பட்டு சுவடதையும் தைத்து கொண்டு பகடை மண்ணே அரண்மனைக்கு பகடை மண்ணே வாராரே முத்துப்பட்டே.
ஆமா. ஆ என்ன? ஆமா சுவாமி. ஏல அதே நாளையில ஏர்மால் போறோம் பாட்டு அரண்மனைக்கு பாட்டு.
பகடை மன்னனுடைய அரண்மனையிலே வந்து வாழப்பகடை வருவதற்கு முன்பாக பட்டை வந்து அவர் செஞ்சுட்டு வந்தார் பாருங்க பாதரட்ச ரெண்டையும் தலை வாசல்ல கெட்டி தூக்கிட்டார்.
ஆமா. சரி. ஆ பாதரட்ச பாதரட்ச. ஆ வாசல்ல வாசல்ல அவருக்கு வீ மாமா வீட்டு வாசல்ல கட்டி தூக்கியாச்சு.
ஆமா, பாதரட்சையை தலை வாசல்ல கட்டி தூக்கி ஒரு ஓரமா உட்கார்ந்துருக்காரு.
ஆ ஆமா
வாழ பகட மண்ணை அனைவருக்கும் அழைப்பு கொடுத்து அரண்மனைக்கு வந்தார்.
ஆமா.
அரண்மனைக்கு வரையில என்ன செய்யுது செருப்பு?
அவர் தலையில ஓங்கி ஒரு தட்டு தட்டுது.
ஆ மாமா. ஆ ஏப்பா கல்யாணத்தை முடிக்கணும்னே இந்த அளவுக்கு செருப்புட்டு அறவுழுத.
செவிட்டுல அடிக்கு, செவிட்டுல. ஆமா, செவிட்டுல அடிக்கு.
ஆ செருப்பு டப்பேர்னு அடிக்கும் செருப்பு.
ஆமா, செருப்பை காலில் ஓட்ட ஆழ்ந்து பாக்காரு, கடுவளவு கூடமில்ல குறையும்.
ஆ ஏப்பா துல்லியமாக அளவெடுத்து செஞ்ச மாதிரி செஞ்சிருக்க.
பரவாயில்ல பரவாயில்ல, அந்தன குலத்துல பிறந்தாலும் நாமளுடைய மரபுப்படி பாதரட்சி ரொம்ப அழகாக தைச்சிட்டு வந்திருக்கார்.
ஆ ஆமா. ஆ ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
இவருக்கே நாமளுடைய மகள்களை மனமுடித்து கொடுக்க வேணுமென்று பொம்மக்கா திம்மக்காளையின் தோழி பெண்களை வைத்து அலங்காரம் செய்து அந்த பொம்மி திம்மி இருவேரையும் எப்படி அலங்காரம் செய்கிறார்களானா,
ஆமா. ஆ செய்து ஆ எப்படி எப்படி அம்மா?
சம்மங்கேரே எண்ணெய் தேய்த்து தலைவாரே சடைகள் பின்னே,
ஏ தலைவார்கள் சடைகள் பின்னே.
சம்மங்கேரே எண்ணெய் தேய்த்து தலைவாரே சடைகள் பின்னே,
ஏ தலைவாரி சடைகள் பெண்ணு
சடையிலே சட குச்சி சட பிள்ளை ராக்குடையான் தாளம் பூவா.
நல்ல ராக்கோடியான் தாளம் போவான்.
காதுக்கு நல்ல கம்மல்களா
நல்ல காதுக்கு நல்ல கம்மல்களா
மூக்குக்கு நல்ல மூக்குத்தையா
ஆ மோக்குக்கு நல்ல மோக்கத்தையான்
பவன் மாலை சவடி மாலை அலங்கார தாயத்துடன்
அலங்கார தாயத்தோட
கடிகார சங்கிலையா
நான் வரிகார சங்கிலியா
துளசி மணி மாலைகளா
ஆ துளசி மணி மாலைகளா
கைக்கு நல்ல காப்புகளாம் தோழி காப்பான் தொந்தி காப்பான் வங்கி சூடி பட்டேன காப்புமிட்டார்.
ஏ பட்டரம் காப்பு மிட்டாள்
மோட்டார் நல்ல வளையலிட்டார்.
மோட்டார் நல்ல வளையலிட்டான்
விளக்கும் முறுக்கும் நல்ல காப்புமிட்டார்.
ஆ சோப்பு நல்ல காப்பு மிட்டான்
ஐந்தோ நல்ல விரலதற்கோ ஐவரோ மோதிரம்மா.
ஐவர் மோதிரமா
பத்தோ நல்ல விரலதற்கும் பவன் பதித்த மோதிரம்மா.
நல்ல பவுன் பறித்த மோதிரமா
இடுப்புக்கு ஏத்த ஒட்டியானோ இடுப்பு சங்கிலை மாட்டினார்.
நல்ல எடுப்பு சங்கிலி மாட்டினால்
அதில் கிளேஷால பூட்டினார்.
நல்ல லெக்லேசால போட்டினால்
காலில தண்டை கொலோசோ முன்தாங்கி பின்தாங்கி
ஏ முன் தாங்கி பெண் தாங்கி
பொம்மக்காலுக்கும் தும்மக்காலுக்கும் உச்சியிலிருந்து உள்ளாங்கால் வரை அணிந்த தங்க நகையில தாலி தவிர பீழி முதல் தங்கை நகைகள் எல்லாம் அலங்காரம் செய்திருக்கிறார்கள்.
நகையில ஆமா சாமி
ஐயனே மாங்கலியோ தவிர வேற
தவிர வேற
ஏ தவிர வேற
தவிர வேற
மற்ற நகைகள் எல்லாம் அலங்கரித்தார்.
அலங்கரித்தான் தவிர வேற.
பொம்மி திம்மியை அலங்காரம் செய்து மன மேடைகளை அழைத்து கொண்டு வந்து வலது பக்கம் பொம்மக்கா, இடது பக்கம் திம்மக்கா, ஊடால ஆறு இளைய முத்துப்பட்டனை அலங்காரம் செய்து கொண்டு வந்து பட்டனையும் அமர வைத்தார்கள்.
ஆமா சரி. ஆ ஆ திம்மக்கா ஆ ஆமா ஆ வைத்தார்கள்.
பொம்மக்காலும் திம்மக்காலும் அழகுனா அழகு, அப்பேற்பட்ட அழகா இருக்கா.
சரி. ஆ இருக்கா இருக்கா.
ஆறிலையும் முத்துப்பட்டனும் பொம்மக்காவுக்கும் திம்மக்காவுக்கும் ஆலடியோர் ஏர்மாபுரம் அளவச்சநல்லூர் கோட்டையில, அதாவது பட்டனும் வேதிய குலத்துல பிறந்தவர் தான்,
ஆ திம்மக்காலுக்கும் ஆ கோட்டையில் என்ன?
ஆமா, இவ்வளவு
ஆமா.
பொம்மக்காவும் திம்மக்காவும் வேதியருடைய வயத்துல பிறந்தவாதான்.
ஆ பிறந்தவா தான்.
ஆனா அவ வளர்ந்த இடம்தான் சக்கிலிய குலமே தவிர.
ஆ சக்கிலிய குழம்பை தவிர.
ஏம்மா எந்த குளமா இருந்தாலும் சரி, பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் பிடிக்கும் நல்ல ஒரு கலரா இருந்தா எல்லாரும் பாராட்ட தான் செய்வாங்க.
ஆமா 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 ஆமா.
ஆமா, அது எந்த குளமா இருந்தாலும்
வாழ்க்கையில் அவங்களுக்கு பிடிச்சா போதுமில்ல.
அப்படி மூணு பேரும் மேடையில உட்கார்ந்துருக்காங்க.
ஆமா சரி.
வந்த சனமெல்லாம் மூக்கு மிரல விளையில வச்சு பாக்கு.
ஆ எல்லா பொண்ணுக்கு பொண்ணே மாப்பிள்ளையும் பார்க்கல அவ்வளோ அழகா தெரியுதாங்கல்ல.
ஆமா, ஆறிலையும் முத்துப்பட்டன் ஆனவரும் அந்த பொம்மக்கா திம்மக்காலுக்கும் ஆலடியூர் ஏர்மாபுரம் அளவச்சநல்லூர் கோட்டையிலே
ஆ ஆமா. என்ன என்ன ஆ கோட்டையில கோட்டையில
வாழ பகடை மன்னன் அரண்மனையிலே எப்படி கல்யாணம் நடக்கின்றதானா?
ஆ எப்படி எப்படி
அரோகர அரேனை என்றோ
அரணை என்று
அரேனை என்றோ பட்டன் அணிந்தோர மாங்கலையோ
அரணை என்று மாங்கல்யம் அரணை என்று
அரணே என்றோ ஐயனே சிவே சிவா சிவேனே என்றோ
சிவனை என்று
திருமங்கல்யம் பட்டேன் சூடுவாரா மாலை அது பட்டேன் சுழட்டுவாரா மாலை சுழட்டுவாரா மணவட பந்தல் எல்லாம் சுற்றி வாரா
சோடுவாரா சொல்லட்டு வாரா சொல்லட்டு வாரா போடு வாரா சொல்லட்டு வாரா
சுழட்டுவாரா. ஐயனே பால் பழங்கள் தான் அருந்தே இந்த ஆலடியோர் ஏர்மாபுரம் அளவச்ச நல்லூராங்கோட்டையிலே
தானிருந்து ஏர்மால்புரம் கோட்டையில
வாழ பகடை மண்ணே அரண்மனையில் ஐயா அரண்மனையில் இருவேரும் பவுசுடனே அமருவாரா.
அரண்மனையில் அரண்மனையில் இருப்பார்களா அரண்மனையில்.
ஆறிலையும் முத்துப்பட்டனுக்கும் பொம்மக்கா தும்மக்காலுக்கும் கல்யாணம் கைகூடி திருமாங்கல்யம் தரித்து மாலை சுழட்டி மணவடப்பந்தல் சுத்தி வந்து பால் பகல்கள் உலர்ந்து ஆரிய முத்துப்பட்டேன் பொம்மக்கா தும்மக்கா மூவேரும் ஆலடியூர் ஏர்மாபுரம் அளவச்சநல்லூர் கோட்டையிலே வாழ பகடை மன்னனுடைய அரண்மனையிலே கல்யாண வாசலாகவே வந்து அமர்ந்தார்களே.
ஆமா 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 சரி. ஆமா. ஆ கோட்டையில நாரே.